Express question and answer நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ டிவி நேயர்களை இனிதே வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியின் விருந்தினராக வந்திருக்கக்கூடிய ஒரே நாடு இதழ் ஆசிரியர் திரு ராம நம்பிநாராயணன் அவர்களை இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
சார், ரொம்ப ஷார்ட்டா ஷார்ப்பா உங்க ரிப்ளைக்காக இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை ஒரு தடவை ரீகேப் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சார் சில கேள்விகள். துணை முதல்வர் உதயநிதி வந்து ரமலான் வாழ்த்து சொல்லும் போது நான் நூறு தடவை வாழ்த்து சொல்லுவேன், சில பேருக்கு வயித்தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
சனாதனத்துல வாங்கின அடி அவர் வயிறு எரிஞ்சதுனால வந்த பதில்.
கருப்பு பர்தா போட்டுக்கிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொருமே எனக்கு ஒவ்வொருவருமே எனக்கு பெரியாராக தெரிகிறார்கள் அப்படின்னு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஒரு இடத்துல பேசியிருந்தார் சார்.
பர்தா என்பது அடிமையின் சின்னம். அவங்க சொல்ற பெரியார் பிரிட்டிஷ்காரரின் அடிமையின் சின்னம்.
அடுத்த கேள்வி, திமுக கரைவேட்டி கட்டியவர்கள் எல்லாம் பொட்டு வச்சுக்க கூடாது, ஹிந்து சமய குறியீடுகள் இருக்கக்கூடாதுன்னு ஆண்டிமுத்து ராசா ஒரு இடத்துல பேசியிருந்தார் சார்.
திமுக கரவேஷ்டி நெத்தியில போட்டு அவர்கள் திமுக காரர்கள் அல்ல, அவர்கள் ஓட்டு வேண்டாம் என்று ஆராசா சொல்றார்கள்.
அடுத்த கேள்வி, சைவத்திற்கும் வைணவத்திற்கும் தமிழ் இலக்கியங்களிலே இல்லாத ஒரு விளக்கத்தை மூத்த திமுகவின் மூத்த அமைச்சர் ஒருத்தவர் இந்த போன வருஷம் பேசியிருந்தாரு, அது பெரிய வைரல் ஆச்சு சார்.
கருவின் குற்றம். கிராமத்துல பெத்த வைத்த பெரண்டையில கட்டணும்னு சொல்லுவாங்க, அப்படித்தான்.
அடுத்த கேள்வி, தமிழக அரசு வாங்கியிருக்கக்கூடிய கடனுக்கும் தனி மனிதர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு ஒரு பொருளாதார புலி ஒரு டிவி பேட்டியில பேசியிருக்காரு சார்.
அப்பா அம்மா வாங்கின கடனுக்கும் மகனுக்கும் பொறுப்புள்ளைன்னு சொல்லக்கூடிய ஊதாரி
அடுத்த கேள்வி, கரூர் மரணம் கள்ளச்சாராய மரணம்.
அரசாங்கம் செய்த கொலைகள்.
ராகுலுக்கு இணையாக நீங்கள் இந்தியாவில் பார்க்கக்கூடிய இன்னொரு தலைவர்.
இந்தியாவில் ராகுலுக்கு இணை ராகுல் தான். ஆனா சீனா பாகிஸ்தான் அமைச்சர்களெல்லாம் ராகுலுக்கு இணை.
அடுத்த கேள்வி, காங்கிரஸ் அழிவு பாதையில் செல்கிறது அப்படின்னு கரூர் எம்பி ஜோதிமணி கொந்தளிச்சிருக்காங்க.
எங்க துண்டு போடுறாங்கன்னு தெரியல, தாவகாவுக்கா திமுகவுக்கா?
அடுத்த கேள்வி, இளம்பெரியார் உதயநிதி அப்படின்னு திமுக பட்டம் கொடுத்திருக்கு, அதை திகவும் ஏற்றுக்கொண்டு விட்டதா?
பயமா இருக்கு. இவர் எழுபத்தி ரெண்டு ஆகும்போது எந்த இருபத்தி ஏழை தேட போறாரு? துர்காமா கிருத்திகாமா, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க.
அடுத்த கேள்வி, கருணாநிதியை விட ஸ்டாலின் டேஞ்சரானவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார். இப்போ அடுத்த ட்ரெண்ட் என்னவாயிட்டு இருக்குன்னா, ஸ்டாலினை விட உதயநிதி ஸ்டாலின் டேஞ்சரானவர்னு சொல்லிட்டு இருக்காங்க.
டேஞ்சர் டைகர், அதாவது டைகர்னு நான் சொல்றது நாய், அது கூட விளையாடுறவர் இன்பநிதி. ஆகையினால திமுக காரர்களே இப்ப சொல்றாங்க இன்பநிதி ரொம்ப டேஞ்சர்.
அடுத்த கேள்வி, மோடியும் தமிழும் ஸ்டாலினும் தமிழும்.
மோடியின் தமிழ் இனிமை, ஸ்டாலின் தமிழ் கொடுமை.
இப்போ சில பொன்மொழிகளை நான் சொல்றேன் சார், இதை உதிர்த்தவர் யார் அப்படிங்கிறதுக்கு சாய்ஸ் பேஸ்டுலின்னு உங்களுக்கு நான் ஒரு மூணு ஆன்சரையும் கொடுத்துறேன் சார்.
பெரியார் மட்டும் இல்லை என்றால் நான் வயலில் கோவணத்தோடு இருந்திருப்பேன் அப்படிங்கிறது தான் அந்த பொன்மொழி. அதை சொன்னவங்களை பற்றியும் சொல்லிடுறேன் சார் அவர்களுடைய இது. ஆப்ஷன் ஒன்னு காட்பாடி எம்எல்ஏ, ஆப்ஷன் ரெண்டு திமுகவின் உண்மை விசுவாசி என்று என் கல்லறையில் எழுதுங்கள் அப்படின்னு சொன்னவர். ஆப்ஷன் மூணு நடிகர் ரஜினிகாந்தை பல்லு போன வயதான நடிகர் என விமர்சித்தவர்.
ஐயா, முருகப்பெருமான் தலப்பால துரை மாதிரி இருந்தவர், கோமணத்தை கண்டுட்டு முருகனாகவே இருந்தவர். இந்த ஆளு தலப்பாக கோமணம் ரெண்டையும் அவுத்தி இடுப்புல கட்டிடுவாராக்கும், அப்படித்தான் தோணுது.
அடுத்த பொன்மொழி, திருப்பதிக்கு போனா மட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பீங்க, முருகன்னா மட்டும் கசக்கும், இப்ப சமீபத்துல நீங்க எல்லாம் சோத்தை தான் திங்கிறீங்களா அப்படி என்ற பொன்மொழியை உதிர்த்தவர். அதுக்கான ஆப்ஷன் நான் கொடுத்துறேன் சார். முதல் குடும்பத்து அம்மையாரை திருக்கஷ்டியூர் தேரில் ஏற்றியவர், மேயருக்கு வழிகாட்டி அரசியல் குரு, ஹிந்து அறநிலைய சார்பில் கிறிஸ்தவ பண்டிகையை கொண்டாடும் அமைச்சர்.
அல்லேலியா அல்லேலியா.
அடுத்த பொன்மொழி சார், இளம் விதவைகள் அதிகம் உள்ள மாநிலம் தமிழகம் என்ற பொன்மொழியை உதிர்த்தவர். இவங்க யாரு அப்படிங்கிறதுக்கான சாய்ஸ் பேஸ்ட் ஆப்ஷன். முதல்வரின் சகோதரி, துணை முதல்வரின் அத்தை, திகார் சிறையில் இருந்த முதல் தமிழ் பெண் எம்பி.
இவர்கள் முதல்வராகும் காலம் கணியுமான எனக்கு தெரியாது.
கேட்ட இந்த மூணு பொன்மொழிகளுக்குமே நீங்க நாலாவது ஆப்ஷனை ஒன்று தேர்ந்தெடுத்து பதில் சொல்லியிருக்கீங்க. நேயர்களே, மீண்டும் ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.